வணக்கம், நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. இப்பொழுது மாணவர்களுக்கு ரிசல்ட்டு வந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து மாணவர்கள் வெவ்வேறு கல்லூரிகளில் வெவ்வேறு பாடப்பிரிவுகளில் சேர இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எனக்கு ஒரு கருத்து சொல்ல தோன்றுகிறது. பையன் என்ன செய்வான், அப்பாக்கிட்ட அம்மாட்ட, அப்பா என் ஃப்ரெண்டு எல்லாம் அந்த காலேஜில் படிக்க போகிறானுங்க, அந்த ஒரு பர்டிகுலர் பிரான்ச்சு படிக்க போகிறானுங்க, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த தந்தை என்ன செஞ்சிருப்பார்னா, இவன் 10ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படிக்க வந்த உடனே இவனுடைய ஆற்றலை, அறிவை, இவனுடைய விருப்பத்தை எல்லாம் பார்த்து பல பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவர் ஒரு முடிவு பண்ணுவார். எந்த காலேஜில் எந்த பிரான்ச்சு பாடப்பிரிவு படித்தா ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்னு அவர் ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பார். இவன் இப்படி சொன்ன உடனே அப்பா சொல்லுவார். சொன்ன உடனே அப்பா அதை ஏற்றுக்க மாட்டார். வேணாண்டா, நான் இப்படிலாம் கேள்விப்பட்டேன், நீ இந்த கோர்ஸ் படித்தா, இந்த காலேஜில் இந்த கோர்ஸ் படித்தா உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல நிறைய சம்பளம் வாங்குகிற மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். பையன் வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூடயே படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இழுத்துக்கிட்டே இருப்பான். அப்போ அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க, இந்த காலத்து அம்மா. உடனே என்ன செய்வாங்க, ஏங்க பையன் விரும்புகிற மாதிரி விட்டுட்டாங்க, ஏங்க நீங்கள் போய் அவன் என்ன விரும்புகிறானோ அதை படிக்கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ பையனுக்கு கொஞ்சம் தெம்பு வந்துடும். சரி அப்பா நமக்கு எதிராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ அந்த மாதிரி அப்பாவுக்கு எதிராக, அப்பா சொன்ன கருத்துக்கு எதிராக கேட்காம அம்மா இப்படி சொல்லிட்டாங்களேன்ற ஒரு தைரியத்தில் சரி வேறு வழி இல்லாமல் சில இப்போ அப்பா என்ன பண்ண விட்டு கொடுத்துருவாங்க. இவன் போய் படிப்பான். படிச்சதுன்னா இவனுடைய எதிர்காலம் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். பெரும்பாலும் இப்படி படிக்கிற மாணவர்களுடைய கல்வியெல்லாம் முடிக்கும்போது சரியாக படிச்சிருக்க மாட்டான், நிறைய மார்க் வாங்கியிருக்க மாட்டான், ஒரு நல்ல தகுதியான வேலைக்கு போயிருக்க மாட்டான். இதுதான் வந்து பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் நடக்குது. ஆனால் இதற்கு மாறாக அம்மா, டேய் அப்பா சொல்கிறத கேள்றா, அவர் உனக்கு நல்லதாண்டா சொல்லுவார் அப்படின்னு ஒரு வார்த்தை அம்மா சொல்லிட்டாங்கன்னா இந்த மாணவனுடைய எதிர்காலம் 100% வந்து சக்ஸஸ் ஆகிடும். அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா படிப்பான், பெரிய ஒரு சிறப்பு கிடைக்கும் அவனுக்கு. அதை வந்து இந்த காலத்து அம்மாக்கள் வந்து இதுபடி வந்து ஒரு தன்னுடைய பிள்ளையை படிப்பதற்கு தன்னுடைய கணவர் சொல்வதை பிள்ளை கேட்க வேண்டும் என்று ஒரு உறுதி எடுத்துக்கொண்டால் இது ஓரளவுக்கு நல்ல எதிர்காலத்தை மாணவர்கள் பெறுவார்கள். ஏனெனில் எப்படின்னு வந்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்கிறோம், தாயிற் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். தந்தை ஒரு தவறாக கூட சொல்லி அதை மகன் பிள்ளை ஏற்றுக்கொண்டு செஞ்சால் தந்தை சொன்னதற்காக அவன் சிறப்படைவான். இதுதான் வந்து அந்த அப்பா சொல்கிற பேச்சை கேட்குறதனுடைய விளைவு. அதனால் மாணவர்கள் இன்றைய சூழ்நிலையில் தந்தை, எந்த தந்தையும் தன் பிள்ளைக்கு எதிராக பிள்ளையினுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு விரும்பாமல் அவன் பிள்ளை அவனுக்கு நல்லா எதிர்காலம் வரக்கூடாதுன்னு எந்த பெற்றோரும் எந்த அப்பாவும் நினைக்க மாட்டாங்க. அதனால் ஒரு பிள்ளை மீது ஒரு தந்தை வச்சிருக்கக்கூடிய பற்றுன்றது 100% அவன் உயர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான். அதனால தான் சொன்னாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தந்தை சொல்லை கேட்டு வளர்ந்த பிள்ளை படித்த பிள்ளை எந்த பிள்ளையும் தோல்வி அடைந்தது இல்லை என்பதை நான் 100% இல்லை 200% தீர்க்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.